சார் உங்கள் பொண்ணு வந்திருக்காங்க. அதை கேட்டேனே அவன் மூஞ்சி கூட திருப்பாம, மெலிஷியா நீ லேட்டாக வந்திருக்க. அதை கேட்டானா அவளுக்கும் செம கடுப்பு. இங்கே பாருங்க, என் மூஞ்சி கூட பார்க்காம இவன் பார்த்தீங்களா பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறா. உங்களுக்கான் தெரியுமே நான் எப்பயும் லேட்டாக தான் வருவேன் அப்படின்னு பதில் கொடுத்துட்டு சில விஷயத்த யோசனை பண்ண ஆரம்பிக்கிறா. நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறதை பார்த்தா அப்பாவும் பொண்ணு மாதிரியா தெரியுது. அதே நேரத்தில் இந்த உடம்போட சொந்தக்காரிக்கு இது நார்மல் தான். இந்த உடம்போட சொந்தக்காரியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு சின்னதாக ஒரு story கேட்குற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டோரியை வந்து எல்லாரும் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு பிளாட் உள்ள story தான் தி மேன் I love. அந்த ஸ்டோரியோட ப்ரொட்டகனிஸ்ட் வந்து யூரி. அவர் காமனர். அது இல்லாமல் அவருக்கு நிறைய மேஜிக்கல் பவர்ஸ் இருக்குது. அந்த மேஜிக்கல் பவர்ஸ் மூலியமாக தான் அவளை பற்றி நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு. அதே நேரத்தில் போரன் ஃபேமிலியும் அவளை ஒரு தத்து பொண்ணாக எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த story ஆரம்பிச்சது. நாலு முக்கியமான கேரக்டர்ஸும் மாலா மாலான்னு சொல்கிற மாதிரி இவளோட லவ் எப்படியாச்சும் நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டாங்க. முதல்ல க்ரௌன் பிரின்ஸ், ரெண்டாவது ஸ்னிப்பர், மூணாவது உல்ஃப்மேன், நாலாவது பில்லினியர். எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ லவ் பண்ண வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் பெரிய காரணம்னா இல்லை. இந்த பொண்ணு ரொம்ப தேவதை போல் அழகாக இருப்பா, அது ஒரே ஒரு காரணம் தான். எல்லா கதைக்குமே ஒரு ஹீரோன்னு சொல்லி ஒருத்தன் இருந்தா வில்லன்னு சொல்லி இருக்கணும்ல. ஆனால் இந்த கதையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இந்த கதையில் ஹீரோ இல்லை, வில்லனும் இல்லை. அதுக்கு பதிலாக ஹீரோயின், அதே மாதிரி வில்லனிஸ். நீங்கள் நினச்சது கரெக்டு தான். அந்த வில்லனிஸ் வேறு யாருமே இல்லை, இந்த உடம்போட சொந்தக்காரியான மெலிசா தான். இதுக்கு முன்னாடி ஒரு நாலு பேர் சொன்னல, அந்த நாலு பேரில் க்ரௌன் பிரின்ஸ் வந்து நம்ம மெலிசாவோட ஃபினான்ஸே, அதே மாதிரி ஸ்னீப்பர் வந்து நம்ம மெலிசாவோட பிரதர். அதே மாதிரி தான் அந்த உல்ஃப்மேன் இருக்கான்ல, உன்னை பார்த்தா எப்போ பார்த்தாலும் மெலிசா தூக்கி போட்டு மிதிப்பா. அது மட்டும் இல்லாமல் பில்லியனர், அவன் கஷ்டப்பட்டு வாங்குற எல்லா பொருளையுமே நம்ம மெலிசா ஏதாச்சும் காரணத்தை சொல்லியோ இல்லை கொட்டியோ குழப்பி விட்டு கெடுத்து விட்டுருவா அவன் பிஸ்னஸை. அதனாலேயே அவன் செம கடுப்பில் இருப்பான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருக்க. ஏ மேடம், உங்களுக்கு என்னாச்சு? வாழந்து ஜொல்லி ஊற்றிட்டு இருக்கு, அதை கூட துடைக்காம இருக்கீங்க. ஐயோ அசிங்கமாக போச்சு, நான் அதிகமாக யோசனை பண்ணதில் வாய் துடைக்க மறந்துட்டேன், ஜொல்லி ஊற்றிட்டு இருந்திருக்கு போல. ஆனாலும் அதை அந்த அளவுக்கு யோசனை பண்ணாம, ஏ டியூக், வெள்ளை கலர் மண்டையை வச்சு ஒருத்தன் சுற்றிட்டு இருந்தானே என் தம்பி, இன்னும் தெளிவாக சொல்லப்போனா உங்கள் பையன், உங்களுக்கு பிடிச்ச பையன், அவனை எங்கே இங்கே பார்க்கவே முடியல, ஒரு வழியாக அவன் செத்து போயிட்டானா என்ன? அதை கேட்டானே டியூக் கோவப்படுவான்னு சொல்லி பார்த்தா அவன் பாட்டு கம்முன்னு அவனுக்கு வச்ச டீயை குடிச்சிட்டு இருக்கான். என்னடா இவன் இவ்வளோ நம்ம பேசுகிறோம், அதே உனக்கு பிடிச்ச பையனை பற்றி கோவமே படலை. அதே நேரத்தில் அவள் சில விஷயத்த யோசனை பண்ணிட்டு இருக்கா. இந்த மாதிரி இந்த விளக்கல மண்டையோட பேர் தான் ஜாக், என் தம்பி. இன்னும் சொல்லப்போனால் டெக்னிக்கலி என்னோட தம்பி இல்லை, அது இந்த உடம்போட சொந்தக்காரியோட தம்பி. இவனை இந்த ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே குலசாமி மாதிரி தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன, ஒரு பேச்சுக்கு கூட மதிக்க மாட்டாங்க. இத்தனைக்கும் யாரோ ஒருத்தங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இந்த ஃபேமிலி விட்டே போயிட்டான். இவனா அந்த கேசில் வச்சு என்ன பண்ண போகிறாங்க, கேசிலேருந்து துரத்தாம அப்படின்னு அவன் மனசில் என்ன தோணுச்சோ சில விஷயத்த அப்படியே டியூக் கிட்ட சொல்ல, டியூக்கோ இப்பயும் கோவப்படலை. ஆனால் அவன் மூஞ்சில் லைட்டாக ரியாக்ஷன் மாறவும் அவள் அதை பிடிச்சிட்டா. ஓ ரியாக்ஷன் மாறுதா, சாவடா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் உங்களோட ஃபேமிலியோட பொறுப்பு எல்லாத்தையும் உங்கள் பையன்ட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க. ஆனால் உங்கள் பையன் உங்கள் ஃபேமிலிலே அந்த அளவுக்கு இருக்க மாட்டான் போலியே, அவனுக்கு தோணுன மாதிரி அவன் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கான். ஆனால் அவன் மேலே இன்னும் உங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குல்ல, உங்களோட ஃபேமிலி பேரை அவனா காப்பாற்ற போகிறான்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி பண்ண போகிறது இல்லை. ஒருவேளை அப்படி பண்ணாலும் உங்களோட பொண்ணா உங்களோட ஃபேமிலி பேரை எப்படி கீழே தரணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போக அவனுக்கும் சம கடுப்பில் புலம்பிட்டு இருக்கான். இவனா யாரா இவ பெரிய இவ மாதிரி பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ பொண்ணே அசிங்கமாக திட்டிட்டு இருக்கான். ஆனால் அதை கண்டுக்காம மெலிஷியா நடந்து போயிட்டு எப்படியோ இவனை கடுப்பேத்தியாச்சு அப்படின்னு அங்கேருந்து போயிட்டு சில விஷயத்தை அவ யோசனை பண்ணுறா. இந்த மாதிரி என்னோட போன வாழ்க்கையில் நான் ஒரு ஹைஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். அதுவும் கொரியாவில். எனக்கு நிறைய ப்ரெஷர் இருந்துச்சு தெரியுமா. என்னோட ஸ்கூலில் இன்டர்னல் எக்ஸாம் எழுதுங்க, ரெக்கார்டு எழுதுங்க, அப்புறம் உங்களுக்கு இன்றைக்கி டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பல டெஸ்ட்டு வச்சாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தேன் இந்த ப்ரெஷரோட. அப்போ ஒரு கார் வேகமாக வந்து என்னை இடிச்சு மிகப்பெரிய ஒரு கார் ஆக்சிடென்ட்டு அங்கே கிரியேட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி பார்த்தா நான் படித்த ஒரு நாவலுக்குள்ளே இருக்க ஒரு கேரக்டர் கண்டுபிடிச்சி பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் எனக்கு செம ஷாக். உண்மையாகவே நான் ஒரு நாவலுக்குள்ளே தான் இருக்கேனா? அதாவது நான் இப்போ ரீகார்னேட் ஆகிருக்கேன். அது இல்லாமல் இது ஒரு செம லக்ஸரியஸான லைஃப். ஆனால் என்ன, இந்த கேரக்டர் ஒரு வில்லனிஸ். எப்படி இருந்தாலும் இந்த நாவலில் இவ சாக மாட்டா. ஆனால் இவளை இந்த குடும்பத்தில் இருக்க யாருக்குமே பிடிக்காது. ஏன் இந்த ஊரில் இருக்க யாருக்குமே. ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு அவள் கார்டனுக்கு போக அங்கே டீ குடிச்சிட்டு இன்னும் நிறைய யோசனை பண்ணுறா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மெலிஷாவோட உடம்புக்குள்ளே இவ இறந்து போயிட்டானே வந்திருக்கா. அதனால நம்ம மெலிஷனே கூப்பிடலாம். எதுக்கு தேவையில்லாம நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்க. இப்போலேருந்து என்னோட லைஃப்பை நான் வெறித்தனமாக வாழலாம். அது இல்லாமல் இப்போ நான் இருக்க உடம்போட பேர் மெலிஷியா. இவளோட அப்பா டியூக் மிகப்பெரிய பணக்காரன். அதனால் காசுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த கேரக்டர் பண்ண சில தப்புனால அவளோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டா. அதனால் நான் பண்ணவே போகிறதில்ல, அதை அப்படியே அவாய்ட் பண்ண போகிறேன். அவள் என்னென்ன தப்புனா பண்ணானா, இவ வில்லன்தனம் பண்ணுறேன் இப்போ இல்லை, யூரியா ஒம்பிழுத்தது. ஸோ அந்த விஷயத்தை நான் பண்ணவே போகிறதில்ல. ரெண்டாவது, நான் வந்து ரொம்ப நல்லது பண்ணியும் செயின்டா மாறவும் விருப்பப்படல. அந்த நாலு பேர் லவ் பண்ணுறாங்களே யூரியா, அந்த நாலு பேரை என் பக்கம் மைக்கி அவங்க லவ் பண்ண வைக்கவும் விருப்பம் இல்லை. இந்த மூணு விஷயத்தை பண்ணாமல் என்னோடய லைஃப்பை நான் வேறு லெவலில் வாழ போகிறேன் அப்படின்னு நான் யோசனை பண்ணிவிட்டு ரூம்குள்ளே போயிட்டு லெட்டர் எழுதிட்டு இருக்கா. பல லெட்டரை கிழிச்சு போடுறா, பல லெட்டர் எழுதிட்டு இருக்க. கரெக்டாக மெய்டு வரும். மேடம் மெலிஷியா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நானா லெட்டர் எழுதிட்டு இருக்கேன். இதோட நாற்பத்தி ஒம்பது லெட்ரு, பல லெட்டரை நான் கிழிச்சு போட்டிருக்கேன். அப்படியே அவள் லெட்டர் எழுதி முடிச்சக்கப்புறம், யோனா இவனுக்கு எந்த வேலையும் இல்லைனா இந்த லெட்டரை போயிட்டு இந்த பேலஸில் போய் சேர்த்துரு. ஆனால் மேடம், நீங்கள் எட்டு லெட்டருக்கு மேலே இந்த பேலஸுக்கு அனுப்பியிருக்கீங்க. ஆனால் ஒன்றுத்துக்கு கூட இது வரைக்கும் எந்த விதமான ரெஸ்பான்ஸும் வரலையே. இதுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணல, அப்போ தெரியும் என்னோட உண்மையான சுயரூபம் என்னென்னு. என்ன இவங்க இவ்வளோ டெரராக பேசுகிறாங்க மேடம்? ஆனாலும் இது போய் கொடுத்தே ஆகணுமா? ஏ யோனா, எனக்கு ஒரு டவுட்டு. இங்கே யார் மாஸ்டர் யார் மெய்டு? நான் சொல்கிறத செய்ய தானே நீ இருக்க, அவள் போய் கொடுத்துட்டு அப்போ அப்படின்னு சொல்லவும் அவளும் வேகமாக டோரை சாத்திட்டு போக அவளும் முழிக்கிறா. இங்கே யார் மாஸ்டரு யார் மெய்டுன்னே தெரிலடா. இதோட இந்த வீடியோவை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். And bye from Novel Tamilan. உங்களுக்கு சில டவுட்ஸ் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. என்னடா காமெடி மான்வான்னு சொன்னேன், இன்னும் காமெடி வரலன்னு சொல்லிட்டு. இனிமேல் தான் இந்த story கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் ஆகும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. And bye from Novel Tamilan and keep supporting guys.